இந்த உலகத்தில் பெற்றோரோடு நடந்து கொள்கிற முறையில் இஸ்லாம் ஒரே ஒரு ஆப்ஷனை தான் வைத்திருக்கிறது. ஒரே ஒரு விருப்பத் தெரிவு மாத்திரம்தான். என்ன தெரியுமா? அவர்கள் காபீர்களாக இருந்தாலும் உன்னை இணை வைப்பின்பால் நிர்பந்திக்காத வரைக்கும் அவர்களுக்கு உபகாரம் செய்வதையும் உதவி செய்வதையும் அவர்களோடு சேர்ந்து நடப்பதையும் அன்பு காட்டுவதையும் தவிர வேறு எந்த வழியும் கிடையாது பிள்ளை. அவர்கள் அநியாயமே செய்யட்டும், அவர்கள் உங்களோடு பேசாமல் இருக்கட்டும், உங்களை பகைத்துக் கொள்ளட்டும், உங்களை வெறுத்து ஒதுக்கி விடட்டும். ஆனால் ஒரு பிள்ளை ஒரு பொழுதும் உம்மாவையும் பாப்பாவையும் வெறுக்கவே முடியாது, அவர்களை ஒதுக்கவும் முடியாது, பேசாமல் இருக்கவும் முடியாது. மையத்துக்கு கூட வரமாட்டேன் என்று உம்மாவுக்கு முன்னால் சொல்லிவிட்டு வருகிற பிள்ளைகள் வராமலே போங்கள், நீங்கள் நரகத்திற்குத்தான் போய் சேருவீர்கள். பெற்றோருடைய திருப்தி இந்த உலகத்தில் கிடைக்காமல் மரணித்தால் நீங்கள் ஆயிரம் ஆயிரம் உம்ரா செய்யுங்கள், ஹஜ் செய்யுங்கள், காபாவின் திரைச்சீலையை பிடித்து பிடித்து தொங்கி அழுது தௌபா செய்யுங்கள். உங்களுடைய பெற்றோர் உங்களின் மீது திருப்தி இல்லாதிருக்கிற நிலையில் மரணித்தால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், தங்குமிடம் நரகம் தான். அன்புக்குரிய சகோதரிகளே.